என்னை இங்கே கைப்பிடித்து அழைத்து வந்தவர் கலைவாணர் தான். உங்கள் மண்ணின் கலைஞன் சதாவதானி செய்குத்தம்பி பாவலர் அவர்களால் கலைவாணர் என்று உலகம் அறியப்படாத காலத்திலேயே நீ இந்த நாஞ்சில் நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறாய், ஒரு நாள் இந்த தமிழகத்திற்கே நீ பெருமையாக திகழப் போகிறாய் என்று ஆசீர்வதித்தார் பாவலர். அவருடைய சொல் பின்னாளிலே நிஜமானது. இளம் வயதிலேயே கலைவாணருடைய பாடல்களால் கவரப்பட்ட நான் அவருடைய நூற்றாண்டு தொடங்கி கலைவாணருடைய வாழ்க்கை வரலாற்றை அவருடைய பாடல் பாடலோடு இசையோடு இசை பேருரை என்று ஒரு நிகழ்ச்சி, எளிய நிகழ்ச்சியை செய்வதற்கு தொடங்கினேன்.